சந்தேகமில்லை. இதுவரைக்கும் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆலிம்களும் இருபத்தி எட்டு சபகாரிகளும் நூற்றி அறுபத்தி ஒன்று காரிகளும் பன்னூற்று கணக்கான ஹாஃபில்களும் நமது மதரசாவில் பயின்று சனது பெற்றிருக்கிறார்கள். தற்போதைய இன்றைய பட்டமளிப்பு விழாவிலே எட்டு ஆலிம் பெருமக்கள், ஆறு ஹாஃபில்கள், இரண்டு காரிகள், இரண்டு சபாகாரிகள் தங்களின் முன்னிலையில் நாசிர் ஹசரத் அவர்களின் கரங்களால் சனது பெற இருக்கிறார்கள். இவர்களிலே நடந்து முடிந்த முழாண்டு தேர்வின் மதிப்பெண் அடிப்படையில் அந்த வரிசை கிரமப்படி அவர்களின் பெயர்கள் அழைக்கப்படுகின்றது. இவர்களிலே நானூற்றி தொண்ணூற்றி ஆறாவது தாவூதியாக ஈரோடு மாவட்டம் ஈரோட்டை சேர்ந்த கருங்கல்பாளையம் என்ற பகுதியில் வசிக்கும் ஜனாப் சாவுல் ஹமீத் அவர்களின் மகனார் ஹாஃபில் காரி எஸ் அப்துல் ஹக்கீம் அவர்கள் ஹசரத் அவர்களின் கரங்களில் ஆலிம் தாவூதி சனது பெறுகிறார். இவர் முதலாம் ஜும்ராவிலிருந்து ஏழாம் ஜும்ரா வரை நமது மதரசாவில் முழுமையாக ஏழு ஆண்டுகள் பயின்று சனது பெறுகின்றார். நானூற்றி தொண்ணூற்றி ஏழாவது தாவூதியாக திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்த ஜனாப் முகமது ரஃபீக் அவர்களின் மகனார் ஹாஃபில் காரி எம் இன்சமாமுல் ஹக் அவர்கள் ஆலிம் தாவூதி சனது பெறுகின்றார். இவர் நான்காம் ஜும்ராவிலிருந்து ஏழாம் ஜும்ரா வரை நான்கு ஆண்டுகள் நமது மதரசாவில் பயின்று சனது பெற்றிருக்கிறார். நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவது தாவூதியாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காளிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் சையத் அபு தாஹிர் அவர்களின் மகனார் ஹாஃபில் காரி எஸ் முகமது சஃபியுல்லா அவர்கள் ஆலிம் தாவூதி சனது பெறுகின்றார். இவரும் நான்காம் ஜும்ராவிலிருந்து ஏழாம் ஜும்ரா வரை நான்கு வருடங்கள் நமது மதரசாவில் பயின்றிருக்கின்றார்.
நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது தாவூதியாக ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பகுதியைச் சேர்ந்த ஜனாப் முகமது முஸ்தபா அவர்களின் மகனார் காரி எம் முகமது இம்ரான் அவர்கள் ஆலிம் தாவூதி சனது பெறுகின்றார். இவர் நமது மதரசாவில் ஏழு வருடங்கள் முழுமையாக பயின்று சனது பெற்றிருக்கிறார். தாவூ தாவூதியாவினுடைய உஸ்தாதுமார்கள் மௌலானா முகமது அனஸ் தாவூதி, மௌலானா நஜீப் அகமது பாக்கவி அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். ஐநூறாவது தாவூதியாக கோவை மாவட்டம் கோயமுத்தூரை சேர் கோயமுத்தூரை சேர்ந்த கரும்புக்கடை பகுதியில் வசிக்கும் ஜனாப் அப்பாஸ் அவர்களின் மகனார் ஹாஃபில் காரி ஏ அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஹஜரத் அவர்களிடத்தில் ஆலிம் தாவூதி சனது பெறுகிறார். இவர் ஹிஃபிலில் இருந்து ஏழு ஜும்ரா வரை எட்டு வருடங்கள் நமது மதரசாவில் ஓதி சனது பெற்றிருக்கிறார். ஐநூற்றி ஒன்றாவது தாவூதியாக ஈரோடு மாவட்டம் ஈரோடு பெரிய அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் அப்துல் ரஹ்மான் அவர்களின் மகனார் ஏ ஹரீன் ரிஸ்வி அவர்கள் ஆலிம் தாவூதி சனது பெறுகிறார். இவரும் நமது மதரசாவில் ஏழு வருடங்கள் பயின்று சனதை பெற்றிருக்கிறார். ஐநூற்றி இரண்டாவது தாவூதியாக ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் நல்ல கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த ஜனாப் முஸ்தபா அவர்களின் மகனார் எம் அப்துல் ரஸாக் அவர்கள் மௌலவி ஆலிம் தாவூதி சனதை பெறுகின்றார். இவர் இரண்டாம் ஜும்ராவிலிருந்து ஏழாம் ஜும்ரா வரை ஆறு வருடங்கள் நமது மதரசாவில் ஓதி சனது பெறுகின்றார். ஐநூற்றி மூன்றாவது தாவூதியாக ஈரோடு மாவட்டம் ஈரோடு கள்ளுக்கடை மேடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் மஹபூப் கான் அவர்களின் மகனார் ஹாஃபில் காரி எம் ரோஷன் கான் அவர்கள் ஆலிம் தாவூதி சனது பெறுகின்றார். இவர் இரண்டாம் சுமராவிலிருந்து ஏழாம் சுமரா வரை ஆறு வருடங்கள் நமது மதரசாவில் ஓதி சனது பெற்றிருக்கின்றார்.
حي على الصلاة.
அடுத்தபடியாக நமது மதரசாவிலே சபாகாரி பட்டம் தரப்படுகின்றது. திருக்குரானை ஏழு முறைகளிலே ஓதி அதை பயிற்சி எடுத்து சபாகராத் என்கிற சனதை பெறக்கூடிய இரண்டு மாணவர்கள் இவ்வருடம் பட்டம் பெறுகின்றார்கள். அவர்களிலே அவர்கள் இருவரும் தற்போது ஆலிம் பட்டம் பெற்றவர்கள். திருப்பூர் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் முகமது ரஃபீக் அவர்களின் மகனார் மௌலவி ஹாஃபில் எம் இன்சமாமுல் ஹக் அவர்கள் சபாகாரி சனதை பெறுகின்றார்.
ஈரோடு கள்ளுக்கடை மேடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் மஹபூப் கான் அவர்களின் மகனார் மௌலவி ஹாஃபில் எம் ரோஷன் கான் தாவூதி அவர்கள் சபா காரி சனது பெறுகின்றார். அடுத்தபடியாக காரி சனதும் நம்முடைய மதரசாவிலே வழங்கப்படுகின்றது. திருக்குரானை முழுமையாக தஜ்வீதுடைய சட்டங்களோடு ஓ ஓத கற்றுக்கொண்டு காரி சனதை பெறக்கூடியவர்கள் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த ஜனாப் அஷ்ரஃப் அலி அவர்களுடைய மகனார் ஹாஃபில் ஏ முகமது ஆஷிக் அலி அவர்கள் காரி சனது பெறுகின்றார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த ஜனாப் முகமது ஹனீஃபா அவர்களின் மகனார் ஹாஃபில் எம் ஹபீப் அகமது அவர்கள் காரி சனது பெறுகின்றார். திருக்குரானை முழுமையாக மனனம் செய்து முடித்த ஹாஃபில்கள் தங்களுக்கு முன்னாலே சனது பெறுகின்றார்கள். அவர்களிலே முதலாவதாக ஈரோடு பெரிய அக்ரஹாரத்தைச் சேர்ந்த அல்ஹாஜ் அத்தீக் அகமது அவர்களுடைய மகன் ஏ அகமது உமர் அவர்கள் ஹாஃபில் சனது பெறுகின்றார். நம்முடைய ஊரை சார்ந்த மர்ஹூம் முஹைதீன் ஹசரத் அவர்கள் ஹிதாயத்துல் இஸ்லாம் பள்ளியிலே ஆசிரியர், அரபி ஆசிரியராக பணியாற்றியவர்கள். அவர்களுடைய பேரர் இந்த மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக கோயமுத்தூரை சேர்ந்த ஜனாப் அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய மகனார் ஏ முகமது நவாஸ் அவர்கள் ஹாஃபில் சனது பெறுகின்றார். மூன்றாவதாக ஈரோடு பெரிய அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் பஷீர் அகமது அவர்களுடைய மகனார் பி சஃபியுல்லா அவர்கள் ஹாஃபில் சனது பெறுகின்றார். நான்காவதாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தைச் சேர்ந்த ஜனாப் மைதீன் பாஷா அவர்களுடைய மகனார் எம் முகமது அர்ஷத் அவர்கள் ஹாஃபில் சனது பெறுகின்றார். ஐந்தாவதாக ஈரோடு பெரிய அக்ரஹாரத்தை சேர்ந்த மர்ஹூம் ஜாபர் அலி அவர்களுடைய மகனார் மௌலவி ஜே முகமது இர்ஃபான் ஃபாசில் ஹசனி அவர்கள் ஹாஃபில் சனது பெறுகின்றார்.
இவர்கள் நமது ஊரைச் சேர்ந்தவர்கள். பள்ளப்பட்டி உஸ்வத்துன் ஹசனா அரபிக் கல்லூரியிலே ஆலிம் சனது பெற்றதற்கு பின்னால் நமது ஊரிலே மக்தப் ஆசிரியராக பணியாற்றியவர்கள். கிடைக்கின்ற ஓய்வு நேரத்திலே நமது மதரசாவில் ஹிஃப்லு பிரிவிலே சேர்ந்து மூன்று ஆண்டுகளிலே திருக்குரானை மனனம் செய்து ஹாஃபில் சனதும் அவர்கள் பெறுகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹாஃபிலாக இல்லாத ஆலிம்கள் அவர்கள் மக்தப் ஆசிரியர்களாக அல்லது இமாமத் செய்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஓய்வு நேரங்களை பயன்படுத்தி திருக்குரானை மனனம் செய்யக்கூடிய அந்த படிப்பில் அவர்கள் கவனம் செலுத்துவார்களே ஆனால் ஒரு சில வருடங்களிலே அவர்களாலும் நிச்சயம் ஹாஃபில் சனது பெற முடியும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக நம்முடைய மாணவர் மௌலானா முகமது இர்ஃபான் ஹசனி அவர்கள் எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இன்று காலையிலே பள்ளப்பட்டியிலே நடந்த ஒரு பட்டமளிப்பு விழாவிலே நான் கலந்து கொண்டேன். அதிலே ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் ஹாஃபில் சனது பெற்றார்கள். அதில் ஒரு மாணவருடைய வயது அறுபது. அவர் தன்னுடைய ஐம்பத்தி நாலாவது வயதிலே ஹிஃப்லை பரிபூர்ணமாக முடித்துவிட்டு அதற்கு பின்னாலே ஆலிம் படிப்பையும் இந்த வருடம் அவர் நிறைவு செய்கின்றார். அறுபது வயதிலே அவருக்கு இன்று ஹாஃபில் சனது வழங்கப்பட்டது. ஆக அறுபது வயதை தாண்டிய நம்மில் எத்தனையோ பேர்கள் திருக்குரானை ஓதக்கூட தெரியாத நிலையிலே நாம் இருக்கின்றோம். ஆனால் அதே வயதை சார்ந்த அவர் திருக்குரானை முழுமையாக மனனம் செய்து சனது பெற்றிருக்கிறார் என்கிற போது நாமும் திருக்குரானை ஓதுவதற்கும் முடிந்த அளவுக்கு மனனம் செய்வதற்கும் நாம் முயற்சிப்போம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நிச்சயமாக அதனை லேசாக ஆக்கி வைத்திருக்கின்றான். முயற்சி செய்வது நம்முடைய கரத்தில் இருக்கிறது. அல்லாஹு தாலா திருக்குரானோடு நெருங்கி தொடர்புடையவர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆறாவது ஹாஃபிலாக சேலம் தம்மம்.